வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்ட கவச இன்றைய விரைவு செய்திகள். வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் இராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான மாண்புமிகு கைத்தறி அமைச்சர் திரு காந்தி அவர்கள் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஒரு கோடி மதிப்பில் ஆவடி சட்டமன்ற தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டாபிராம் ரயில்வே மேம்பாலத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். உடன் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர், ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆவடி சாமு நாசர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் திரு பிரபு சங்கர் ஐஏஎஸ், பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆ கிருஷ்ணசாமி பிஏபிஎல், மேயர் திரு உதயகுமார், மாநகர ஆணையர் திரு கந்தசாமி ஐஏஎஸ் மற்றும் மாவட்ட, மாநகர, பகுதி, வட்டக்கழக செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.